பிக் பாஸ் லைவ்ல வந்து பயங்கரமான உச்சக்கட்ட சண்டையில போய் முடிஞ்சது. இது பிராங்க் ஃபைட்லாம் இல்லைங்க, ரியல் ஃபைட் தான். மஞ்சரி விசஸ் ராணவ், அருண் விசஸ் மஞ்சரி. அதுக்கப்புறம் பழி போடப்பட்ட பவித்ரா, பவித்ரா மேல அப்பட்டமான பழியை போட்டு அருண் வாரம் வாரம் பண்றது தான், அவர் புதுசு இல்ல, அவர் பண்ற தப்பு பண்ணிட்டு இவங்க தான் இவங்க தான் இவங்க தான்ற மாதிரி பழி போறதை மட்டுமே பண்றாரு. அததான் சொம்பு தூக்கி அருண்னா அப்படிதாங்க இருப்பாரு. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டாமா? மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரை வச்சு செய்ய போறோம் இன்னைக்கு. ஓகே, வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்கன்னா பிக் பாஸ் சோ அந்த இது பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமே லாக் பண்ணிட்டு போட்டிருந்தாரு. சோ அப்ப என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் கிட்ட கேர்ள்ஸ் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணி பெட்ரூம் ஓபன் பண்ண சொன்னாங்க. ஓபன் பண்ணிட்டு வெளியே வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ற டைம்ல அவங்க ஒரு ஃபன்னி சீனா நடந்துட்டு இருந்தது. என்னன்னா வெளியே என்ன செட் எல்லாம் போட்டிருக்காங்கன்ற எட்டி பார்த்துட்டு அந்த டிஸ்கஷன் வந்து ஃபன்னியா ஆரம்பிச்சு போயிட்டு இருந்ததுங்க. அப்போ ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாங்க, பவித்ராக்கு தண்ணி தேவைப்படுது. பவித்ரா தண்ணி கேட்கறாங்க, தண்ணி ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு, இங்க இருந்த ராணுவ இருக்காரு இல்லையா, ராணுவ மற்றும் பவித்ராக்குள்ள ஒரு சீன் போகுது, அது ஒரு கிரிஞ்சு கண்டென்ட், அதை விட்டுருவோம். இந்த பக்கம் என்ன பண்றாரு, பாய் சைட்ல இருந்து அப்படியே அருண் உசு பேத்துற, ஏய் போடா ஹீரோனா எகிரி குச்சி போனடா, டே ஜம்ப் பண்ணி போய் வாட்டர் குடுறா, மாஸ் பண்ற அருண் அப்படின்ற மாதிரி ஏத்தி ஏத்தி விட்டது யாருன்னா ராணுவ ஏத்தி விட்டது, முழுக்க ஏத்தி விட்டது யாருன்னா அருண் அவர்கள். அருண் ஏத்தி விட்டாரா, உடனே ஒரு ஹீரோயிக் ஸ்டண்ட் பண்ற மாதிரி அப்படியே ஜம்ப் பண்றாரு ராணுவ. ஏன்னா போன வாரம் அடிச்ச கைத்தட்டுல நான் மாசு கெத்துன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குறாருல, it is worst. Okay, போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, போயிட்டாரு. போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி கொடுக்குற மாதிரி பவித்ரா வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது தண்ணி வாங்கிட்டாங்க, நீங்க போங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பனிஷ்மெண்ட் பண்ணணும், உள்ள போனதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ன்ற மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம சீட்டை பார்த்து உட்காருங்கன்ற ஒரு பனிஷ்மெண்ட் வருது. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா அக்கா இதுக்கப்புறம் நான் உங்களை என்ன ரொம்ப பிடிக்கும், பவித்ரா அக்கா உங்களை என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற டைலாக்கை பயன்படுத்த சொல்றாங்க. இது ரெண்டும். சோ அதுல என்ன பண்றாங்கன்னா அந்த டைலாக் பனிஷ்மெண்ட் கொடு, ஃபர்ஸ்ட் செவுத்தாண்ட எடுத்து போய் உட்கார வைக்க ட்ரை பண்ணாங்க சாச்சனா. அப்புறம் வந்துட்டார். திரும்ப பவித்ரா கிட்ட அந்த டைலாக் கண்ணை பார்த்து சொல்லணும் போது அந்த டைலாக் சொல்லல. ஓகே, இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கிறாங்களோ அவங்க கிட்டே போயிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் அதை வந்து கன்வே பண்ற மாதிரி தான் பண்ணாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி வந்து நீங்க என்ன பண்ணாலும் நீங்க இங்க தான் இருக்கணும், நான் அலோவ் பண்ண மாட்டேன், ரூல் பிரேக் is serious, எதுக்கு கோடு போட்டிருக்காங்க, இது மாதிரிலாம் சீரியஸா தான் இருக்கணும், ஃபன்னாலாம் எடுக்க முடியாதுன்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, உடனே வந்து ராணுவ பனிஷ்மெண்ட் பண்ணாமே வந்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சாரு. என்ன நீங்க மஞ்சரி ஃபன் டாஸ்க் இது எதுக்கு இப்படி பேசுறீங்க, குறிப்பா வந்து நீங்க என்ன வந்து கால்ல இருந்து டார்கெட் பண்றீங்க, என்ன கார்னர் பண்றீங்க, போன வாரம் யூஸ் பண்ணார்ல கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர்ன்ற மாதிரி ஒட்டுமொத்த வீட்டுக்கு எதுனா ராணுவன்ட்டு. இந்த இடத்துல அதே ஸ்ட்ராட்டஜி, என்ன கார்கெட் பண்றாங்க, கேப்டன் என்ன கார்னர் பண்றாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அங்க கார்னர் நடக்கு, இவரா போய் ரூலை பிரேக் பண்ணுவாராம், பிரேக் பண்ணத கேள்வி கேட்டா கார்னர் ஸ்ட்ராட்டஜியா பாக்குறவன கேனன்னு எழுதி விட்டு வச்சிருக்கான்னு தெரியல மக்களே. ஏன்னா அப்படிதான் பேசுறாரு அவரு. ஏன்னா ரூலை பிரேக் பண்ணது கார்னரா, கேள்வி கேட்கறாங்க, அது பதில் சொல்லல. ஓகே, பதில் சொல்லாம இப்படியே வந்து திரும்ப நீங்க தான் கார்னர் பண்றீங்க, அட்டாக் பண்றீங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது நடுவுல தீபக் வந்தாரு. இவர் யார் நடுவுல வர சொன்னது எனக்கு புரியல. தீபக் வந்துட்டு என்ன பண்றாரு, கேப்டனும் அங்க இதுக்கும் நடந்துட்டு நடுவுல வந்துட்டு ஏ ராணவ இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடான்ற மாதிரி ராணுவ பெண்கள் சைட்ல இருந்து ஆண்கள் சைடுக்கு மாத்துறாரு. இவர் யார் இங்க மாத்த சொன்னது, யார் கூப்பிட்டாங்க இவரை? இவர் வந்து மாத்த சொல்லிட்டு இப்ப கேள்றா, இப்ப என்னன்னு பேசுறான்ற மாதிரி பேசுறாரு. அது கொஞ்சம் ஓவரா தான் இருந்தது தீபக் சாருக்கு. உடனே என்ன பண்றாங்க, அந்த ஆர்குமெண்ட் ஹெவியா நடக்குது. ஹெவியா நடக்கும்போது 3 இடத்துல என்ன டார்கெட் பண்ணீங்க மஞ்சரி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா காலைல தூங்கி எழுந்தார்ல, தூங்கி எழுந்தனாரு, தூங்கி எழுந்தல ஐ மீன் மதியம் தூங்கி இருப்பாங்க 3 பேர் பெட்ரூம்ல. அதுல வந்து நான் கூட சொன்னேன் ஃப்ராக் ஜம்ப் பண்ண சொன்னாங்கட்டு. அதுல வந்து விஷாலுக்கு வேற பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா, என்ன மட்டும் டார்கெட் பண்ணிருக்கீங்க 3 வாட்டின்ற மாதிரி 3 இடத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா காலைல தூங்கும் போது எழுதுங்கன்னு சொன்னாங்க, ரெண்டாவது மதியம் பனிஷ்மெண்ட், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தூங்குறவங்க யாருன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இதுல எதுலையுமே டார்கெட் பண்ணல. தூங்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் போனாங்க. அது ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன். விஷால் வந்து பேச இவங்க வந்து பேசுன்ற மாதிரி டீட்டெயிலா போயிட்டு இருந்தது. ஆக்சுவலா அந்த பனிஷ்மெண்ட்டை விஷாலுக்கு ஃப்ராக் ஜம்ப் ஒரு ஃப்ராக் வாய்ஸ்லயே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணிட்டாரு, ராணவ் பண்ணும்போது இல்ல நீங்க வந்து தூங்க மாட்டீங்கன்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பாதியிலே நிறுத்திருக்காங்க மஞ்சரி. பாதியிலே நிறுத்தி அவங்க சொல்றதை கம்ப்ளீட் பண்ண வச்சிருக்காங்க. இது விஷால நீங்க கேட்கல, என்ன மட்டும் கேக்குறீங்க, என்னது இது நியாயம்? விஷால் கம்ப்ளீட் பண்ணிட்டாருங்க. சிம்பிளா மஞ்சரி சொல்றாங்க, விஷால் டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு, நீங்க பாதியிலே நின்னுட்டு இருந்தீங்கன்றதுக்காக தான் நான் சொன்ன போது அங்கேயே சொல்யூஷன் கிடைச்சிச்சு. ராணா வந்து என்ன டார்கெட் பண்றீங்கன்னும் போது அங்கேயே சொல்யூஷன் கிடைச்சிச்சு. நீங்க அட்டாக் பண்றன்றது வேஸ்ட் அந்த இடத்துல. இதுக்கு வந்து விஷால் வந்து பேச இது பண்ண வந்து பேச அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப விஷால் வந்து டேய் என்ன பத்தி எல்லாம் இருக்காத, நீ வேணா அவங்க கிட்ட பேசிக்கோ, அவங்க கிட்ட இது பண்ணி என்னையா நடுவில் இருக்கிற, எதுக்கு இருக்கிற, என்னடா இருக்காத, உன்னை இது பண்ணா நீ அவங்க கிட்ட பேசுற, என்கிட்ட ஏன்டா பேசுற அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் டீட்டெயிலா வெடிக்குது. அப்படியே பெருசா வெடிச்சுக்கிட்டே போகுது ஆர்குமெண்ட். ஒரு பாயிண்ட்ல இது வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கே இல்லாம இவர் பேச அவங்க பேசன்ற மாதிரி மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. ஓகே, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு முடியாம இதுல வந்து யாருக்குமே சப்போர்ட்டா வரல. அந்த டைம்ல ராணுவ ஆர்குமெண்ட் பண்ணும்போது பெண்கள் அணி யாருமே சப்போர்ட்டா வரல. இவங்களும் பேசுறாங்க, அதை ஒரே பாயிண்ட் புடிச்சு அழுகுறாங்க. நீங்க என்ன டார்கெட் பண்ணீங்க டார்கெட் பண்ணீங்க டார்கெட் பண்ணீங்கன்றதுதான் வார்த்தை. ஏன்னா அவர் கார்னர் பண்ணாங்கன்ற வார்த்தையை ரிஜிஸ்டர் பண்ணா இந்த வாட்டி ஓட்டு விழுந்துரும், குவி குவின்னு குவியணும்ல, அதனால இதை சொல்றாரு. அந்த இடத்துல மஞ்சரி மேல எந்த விதமான தப்பு இல்லை. அவங்க சொல்றாங்க கேப்டனா நான் பனிஷ்மெண்ட்டை வந்து கரெக்டா கொடுத்துருக்கேன். இதுல என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா ஃபன்னா பனிஷ்மெண்டான்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபன் பண்ற மாதிரி கொடுத்து சீரியஸா எடுத்துக்கணும், தூங்காம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நீங்க கேர்ள்ஸுக்கு பார்சியாலிட்டி பாக்குறீங்க, ஆணுக்கு வேற கேர்ள்ஸுக்கு வேறன்ற மாதிரி டாபிக் மாறுது. ஏன்னா ஜாக்லினுக்கு உள்ள தூங்க போது பனிஷ்மெண்ட் கொடுத்துப்பாங்க, அதுக்கு வேற மாதிரி கொடுக்குறீங்க, எங்களுக்கு சீரியஸா கொடுக்குறீங்கன்ற மாதிரி இந்த டாபிக் டைவர்ட் ஆகி வேற மாதிரி போயிட்டு இருந்தது. ஃபைனலா அதுக்கு மஞ்சூரி என்ன பண்ணிட்டாங்க, கன்க்ளூஷன் வச்சுட்டாங்க. என்ன கன்க்ளூஷன் வைக்கிறாங்கன்னா, ஒருவேளை நான் பண்றது உங்களுக்கு கார்னரா தெரிஞ்சுதா, டார்கெட் பண்ற மாதிரி தெரிஞ்சுதா, அதை மாத்த முயற்சி பண்றேன், மாத்த ட்ரை பண்ணி நான் மாத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் சாரி கேட்க முடியாதுங்க, நான் ஏங்க சாரி கேட்கணும், நான் சாரி கேட்க முடியாது, I never ask sorry அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல ஒரு பக்கம் நிக்கிறாங்க. திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ற டைம்ல என்னன்னா, இப்போ அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த மாதிரி இந்த ரூல் இப்படிதான், நான் இப்படிதான் கொடுத்தேன்னும் போது நடுவுல வந்து அவங்க ஆக்டிவா இருக்கணும் போது அப்ப காஃபி போட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு டைலாக் பாஸ் ஆகுது.
எப்படியே காஃபி போட்டு கொடுக்க வேண்டியது அப்படின்ற டைலாக் வந்து பாஸ் ஆகுது. யாருன்னா அது வந்து அருண் அவர்கள் தீபக் கிட்ட சொல்றாரு. அதை மஞ்சரி கேட்டவொடனே Arun it is not right Arun, இப்பெல்லாம் பேசாதீங்க அருண்ன்ற மாதிரி நடுவுலயே சொல்லிட்டாங்க. ஏன் அடுத்துள்ள வரீங்க நடுவுல இப்பெல்லாம் பேசாதீங்கன்ற மாதிரி பதிலடி கொடுத்துட்டாங்க. கொடுத்தவொடனே அருணும் சாரி கேட்டார். எப்படி சாரி கேட்டார்? சாரி கேட்கல, நான் மென்ஷன் பண்ணல, சாரி கேட்டார். சாரி கேட்டு இதுக்கு ஒரு சொல்யூஷன் ஆனதுக்கு அப்புறம் அருண் திரும்ப வந்து கலாச்சி இப்படியே பேசிட்டு இருக்கும்போது மஞ்சரி வந்து திரும்ப சொல்லிட்டாங்க, அருண் நீங்க பண்றது என்ன தெரியுமா, இதுதான் மார்க்கிங். இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ணீங்க அதுதான் மார்க்கிங், அந்த மாதிரி தான் நீங்க பண்றீங்க அப்படின்னும் போது என்னைய marking, hold on hold on hold on, என்ன ஏங்க மார்க்கிங்ன்றீங்க, ஏங்க அடிக்கடி மார்க்கிங்ன்றது சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, நீங்க பிராண்ட் பண்ண பாக்குறீங்க, இதெல்லாம் பண்றீங்க, எப்படி பண்றீங்க, நான் அப்படி பண்ண அப்படின்னும் போது மஞ்சரி இப்ப நீங்க உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களா அது என்னங்க அப்படின்னும் போது இப்ப நீங்க பண்ணிட்டு இருந்தீங்களே அதுதான் மார்க்கிங்க. உடனே நீங்க போய் டிக்ஷனரியில பாருங்க, சோ கேலி கிண்டல் இதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா டிக்ஷனரியில மார்க்கிங் தான் இருக்கும், இப்பெல்லாம் பேசாதீங்க அருண்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அருண் வந்து ஏறி ஏறி ஏறாரு. ஓகே, இந்த மாதிரி மார்க்கிங் டிஸ்மிஸ், அதை டிஸ்மிஸ் அதோ ஒரு வார்த்தை அதெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க வீட்டுல பாத்துட்டு வந்த ஸ்ட்ராட்டஜிலாம் இங்க ஒர்க் அவுட் அது கிளம்புங்கன்னும் போது ஆனந்தி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த ரெண்டாவது வார்த்தை இருக்குல்ல, அது ஆனந்தி சொன்னதான். ஆனந்தி சொன்னத வார்த்தைக்கு வந்து இங்க புடிச்சு இங்க ஏறிட்டு இருக்காரு. எங்க மார்க்கிங்னு சொல்லி நீங்க தான் ட்ரிகர் பண்ணீங்க, ட்ரிகர் பண்ணி என்ன அட்டாக் பண்ண வச்சது நீங்க தான்ற மாதிரி ஆனந்தி மேல பழிய போறாரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நீங்க போய் மூஞ்சி உங்க மூஞ்ச நீங்க கண்ணாடியில பாத்துங்க அருண், எப்படியும் உங்க மூஞ்ச நீங்க போய் கண்ணாடியில பாத்துங்கன்ற மாதிரி சொன்ன உடனே அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. இதுக்கு பேர் என்ன மார்க்கிங் அப்படின்ற மாதிரி சொன்னேன். மார்க்கிங்கா? ஆமா நான் மார்க்கிங் தான் பண்ணேன். இது மார்க்கிங்னா அதுவும் மார்க்கிங் தானே, இதுல எப்படி பிரச்சனை ஆகும்போது எங்க நான் உங்ககிட்ட சொல்லியங்க தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்கனே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யாருக்கிட்ட ஒரு சீரியஸான கான்வர்சேஷன் நடந்துட்டு இருந்தா நடுவுல வந்து யார் சொன்னாலும் அது என்ன, அது ஃபன்னா எடுத்துக்கணுமா? நடுவுல வந்து ஒருத்தர் காமெடி பண்றாருன்னா ஃபன்னா எடுத்துக்கணுமா? மக்களே எனக்கு புரியல. அவர் பண்ணதே தப்பு, தப்பு பண்ணிட்டு ஒரு சீரியஸா இது மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் மஞ்சரி டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்கு, டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. பண்ற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படியே எலாபரேட் ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்ட்டு பாயிண்ட்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, சொல்லி புரிய வைக்கிறதுக்காக பவித்ரா வந்து சொன்னாங்க, அருண் நீங்க தான் இப்படி சொன்னீங்க நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி. என்னன்னா இது மஞ்சரிக்கு சப்போர்ட்டா வந்தாங்க. ஓகே, மஞ்சரிக்கு அவங்க சொன்னதை சொன்னாங்கன்னு சொல்ல வராங்க. மஞ்சரி ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை அப்படியே சொன்னாங்கன்னு சொல்ல வராங்க. அந்த இடத்துல வந்து நீங்க சப்போர்ட்டா வராதீங்க பவித்ரா, இப்பெல்லாம் வராது, நீங்க எதுக்கு சப்போர்ட்டா வரீங்க, ஏன் வரீங்க, எதுக்கு வரீங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் பேசிட்டே இருக்காங்க. பவித்ராவை எதிர்த்து பேசுறாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் பவித்ரா, நீங்க தான் பவித்ரா, எதுக்கு இப்படி பண்றீங்க பவித்ரான்னு ஏறாரு. அடே சூப்பர் அருண், எப்படி அழகா ட்விஸ்ட் பண்ணி விட்டு எப்படி மாத்துனீங்க பாத்தீங்களா? அதான் சொல்றேன், இதைத்தான் பல நேரம் அருண் பண்ணிருக்காரு, அதைத்தான் நான் எக்ஸ்போஸ் பண்ணன்ற. ஆரம்பிச்சது யாருங்க? பவித்ரா. ஹீரோ மாதிரி போய் தண்ணி கொடு, ஹீரோ மாதிரி போய் மாஸ் மூமெண்ட் பண்ணு, மாஸ் பண்ணுன்னு சொன்னது இவரு. இவரு பண்ணிட்டு கிராஸ் ஆகி போயிட்டு பவித்ரா தப்பா. ஏன்னா பவித்ரா மஞ்சரிக்கு ஆதரவா ஒரு பாயிண்ட் பேச வந்தாங்களா, அதனால பவித்ராவால தான் வந்துச்சுன்றாரு. என்ன நடிப்புடா சாமி, எப்படி மாத்தினாரு பாத்தீங்களா, டாபிக் ட்விஸ்ட் பண்ணாரு பாத்தீங்களா. இதுக்கு நடுவுல தான் என்ன பண்ணிட்டாங்க, உடனே பவித்ரா பேசாத, நீங்க வந்து பேசாத, உங்களை யாருங்க பேசணும், உங்களை யார் பேசணும்ன்ற மாதிரி கத்துனோடனே நடுவுல சௌந்தர்யா வந்து கத்தி அவங்க தீத்துறாங்க, ஷட் அப் ஷட் அப்ன்ற மாதிரி கத்தி இது பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த பெண்களுமே அந்த இடத்துல பொங்கி எழுந்துட்டாங்க.
இதுல ஒரு கேள்வி முத்துக்குமட்ட கிட்ட தரமான ஒரு கேள்வி. இதே ஆண்களா இருந்தா நீங்க வாயை மூடிட்டு ஓட்டுருவீங்க, பெண்களா இருந்ததால தான் இப்படி பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பாயிண்ட் போட்டு அடிச்சாங்க பவித்ரா. ஆண் கேப்டனா இருந்தா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், பெண் கேப்டனா இருந்தா இப்படிதான் துள்ளிக்கிட்டு வரீங்கன்ற மாதிரி போட்டு முடிச்சு விட்டாங்க. சோ அருணை யாருமே தடுக்கல. அதுக்கப்புறம் தான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ன்ற மாதிரி எல்லாருமே தடுக்க வராங்க, கூப்பிட்டு போறாங்க. அப்புறமா கூப்பிட்டு வச்சு கேட்கறாங்க யாரு ஜாக்லினோ இதுவும். சோ ராணவ் எனக்கு ஒரே ஒரு கிளாரிட்டி கொடு, இந்த டாஸ்க் இந்த ஃபைட் யாரால ஆரம்பிச்சது சொல்லு ராணவ்ன்ற மாதிரி கேட்கறாங்க. இவர் வந்து என்ன சொல்றாரு, தண்ணி யார் கொடுக்க அமிச்சது இங்கன்னும் போது அருண் தான், அருண் குடிச்சுதான் இங்க அருண் சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னும் போது அருண் அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே விடல, ஏன்னா மாட்டிப்பாருல அந்த இடத்துல. உடனே திரும்ப கேட்கறாங்க, ஜாக்லின் வந்து கேட்கறாங்க, அருண் இது வெயிட் பண்ணுங்க, நீங்க பேசாத நிறுத்துங்க, நான் கேட்கிறேன், யாரு ஃபர்ஸ்ட் ராணுவ தண்ணி எடுத்துட்டு போய் இது பண்ணுங்கன்னு நீங்க சொன்னது நீங்க தானே, பவித்ரா நீங்க உன்னாலதான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனிச்சுன்னு யாரு இருக்குன்னு சொன்னதுன்ட்டு நான் சொல்லலைங்க நான் சொல்லலைங்கன்னு சொல்லிட்டு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. சோ இதுல கிளியர் கட்டா தெரியுது, அதுல வந்து அருணால அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, அது வந்து அவர் மேல போய் வெடிக்க போகுதுன்னு தெரிஞ்சு அந்த பழைய தூக்கி அப்படியே பவித்ரா மேல போட முயற்சி பண்ணி எஸ்கேப் ஆகிறார் சொம்பு தூக்கி அருண் அப்படின்றதான் பாயிண்ட். இதுல மார்க்கிங் பண்றது இல்லைன்னா அவருடைய பிஹேவியர் அதுலதான் தெளிவா சொல்றாங்க, அவர் பண்றதே மார்க்கிங் தான், அதுல இல்லவே இல்ல. கேலி கிண்டல்லாம் உட்காந்துட்டு ராணுவ பண்ணிருக்க எல்லாத்தையுமே பண்ணிருக்காரு. அந்த இடத்துல பண்ணது தப்புன்னு ஒத்துக்க தெரியாம இன்னொரு பக்கம் வந்து ஆப்போசிட்ல அட்டாக் பண்றாரு. டூ ஒஸ்ட் அருண், நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே, I will expose Arun அப்படின்றத என் பாயிண்ட். என்ன நடந்தாலும் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதா. பல நேரங்களில் ஜாக்லின் ஃபைட்டையும் அப்படிதான் மாத்தி மாத்தி பேசினார், இந்த இடத்துலயும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கார். அதுதான் சொம்பு தூக்கி அருணுடைய வேலை அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.